அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வீவர்ஸ், பிப்ரவரி 15 நான் ஒரு காணொலி ஒன்று போட்டிருந்தேன், நிறைய பேர் பார்த்திருந்தீங்க. ஆனால் ரெஸ்பான்ஸ்னு சொன்னால் ஒரே ஒரு வாலிபர், காத்தாங்குடியை சேர்ந்த அப்துல் ரஹ்மான் வாலிபர் தான் ஒரு 6000 சல்லி அவங்களால முடியுமான தொகையை 6000 ஒன்றை போட்டு ரெண்டு பேருக்குமே பிரிச்சு கொடுங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஜசாக்கல்லா ஹைரன் அப்துல் ரஹ்மான் வாலிபர். அதோட அல்லாஹ் தாலா அவங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி வைக்கணும். அல்லாஹ் தாலா அவங்களோட வாழ்க்கையில மேலும் மேலும் பரக்கத் செய்யணும். அவங்களுக்கு அவங்களோட குடும்பத்துக்கு எல்லாருக்கும் அல்லாஹ் தாலா நோய் இல்லாத வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் தாலா கொடுக்கணும். அதோட மிக முக்கியமாக திரும்ப இந்த காணொலியை வைக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, நான் நினைச்சதை போல அவரை தவிர வேறு யாருமே எந்த ஒரு தொகையும் ஒரு 10 ரூபா கூட யாருமே தரல. நிறைய நிறைய பேர் துவா செஞ்சிருப்பீங்களோ தெரிய, துவா செஞ்சவங்களுக்கும் ஜசாக்குமுல்லா ஹைரன். சில மக்கள் நினைப்பாங்க, என்கிட்ட இருந்தேன்னு சொன்ன நானே தூக்கி கொடுத்திருப்பேனே, என்கிட்ட இல்லையே அப்படின்னு. இன்ஷா அல்லாஹ் நாங்க அப்படி உள்ள படைச்சவங்களுக்கு அல்லாஹ் தாலா பூர்த்தியான நிரப்பமான கூலிகள் அல்லாஹ் தாலா வழங்குவான் நிச்சயமாக. அதோட மிக முக்கியமாக நீங்க உங்களுடைய துவாக்கள்ல அவங்களுடைய விஷயமாக சேர்த்து கொள்ளுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம மனம் நிரம்பிய மனதோட இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய விஷயங்கள் ஹைராகிறதுக்காக வேண்டி. அதோட திரும்ப நல்லுள்ளம் படைச்ச மக்கள் என்னோட ஒரு இருவர் பேசினாங்க எப்படின்னு சொன்னா, நீங்க போட்ட வீடியோல உங்களோட அந்த அக்கௌண்ட் நம்பரை போட்டு இருக்கலாமே அப்படின்ட்டு. ஓகே வீவர்ஸ், கட்டாயமாக கீழே தந்திருக்கிறது இந்த அக்கௌண்ட் நம்பர். ஏண்ட முடியுமானவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த அக்கௌண்ட்டுக்கு உங்களால் முடியுமான தொகை 500 இருந்தாலும் சரி, 1000 இருந்தாலும் சரி, நீங்க தாராளமாக போடலும். போட்டுட்டு அதுக்கான ஆதாரமாக இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்க போடுறதுக்கான ஆதாரத்தை நீங்க எனக்கு சென்ட் பண்ணுங்க. கட்டாயமாக போடக்கூடியவங்க ஆதாரமாக இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க சென்ட் பண்ணுங்க. அது எனக்கு பிரயோஜனமாக இருக்கும், லேசாகவும் இருக்கும். அதோட இந்த விடயமாக திரும்ப பேசுறதுக்கான காரணம் கூட ஏன்னு சொன்னா, இன்னொரு 2 கிழமை தான் இருக்குது அவங்களுடைய நிக்காஹுடைய விஷயம். ரெண்டு உள்ளங்களை ஒன்று சேர்ப்போம். அதாவது ரெண்டு உள்ளங்கள்னு சொல்ல கொலைக்கு நான் வந்து ஏற்கனவே போட்ட காணொலி நீங்க பார்த்திருப்பீங்க. ரெண்டு திருமணம், 4 உள்ளங்களை ஒன்று சேர்க்கிற விடயம். அதாவது ஒரு ஆலிமுடைய தங்கச்சிடைய நிக்காஹுடைய விஷயமாகவும் இன்னொரு ஆலிமுடைய மகளுடைய நிக்காஹுடைய விஷயமாகவும் போட்டிருந்தேன். அதாவது ரெண்டு பேரும் அக்குறணையை சேர்ந்தவங்கல்ல. நான் அக்குர்ணன்றதுனால சில பேர் அக்குறணையை சேர்ந்தவங்களுக்காக வேண்டி நான் பேசுறேன்னு நீங்க நினைக்கலும், இது வந்து ரெண்டு பேருமே அக்குறணை இல்லை. இருந்தாலும் வந்து நான் ஒருத்தருக்காக வேண்டிய முன்னுக்காக நான் பேசுறதுக்கு காரணம் கூட அல்லாஹ் தாலா ஏண்ட சில விடயங்கள் அல்லாஹ் தாலா நிரப்பமாக்கி தருவான். அதாவது ஹைரானதாக அல்லாஹ் தாலா ஆக்கி தருவான். அந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் என்னால முடியுமான ஒரு விடயத்தை தான் நான் இப்ப உங்கள்கிட்ட முன்னுக்கு வச்சு கொண்டிருக்கிறேன். ஏண்டா சில மக்கள் இருக்கிறாங்க, யாருக்கு எப்படி உதவி செய்யணும்னு தெரியாம இருக்கிறாங்க. சில பேர் செய்யறாங்க, நாங்க நல்ல விடயத்துக்கு செய்யறோமா அல்ல கெட்ட விடயங்களுக்கு உதவி செய்யறோமான்னு தெரியாம உதவி செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் சல்லியை வச்சுக்கொண்டு என்ன செய்யறேன்னே தெரியாம இருக்கிறாங்க. சில பேர் வந்து தாய் தந்தை யாராவது மரணிச்சா, குடும்பத்துல யாராவது மரணிச்சா அவங்களுக்கு ஒரு நலவுக்காக வேண்டி, அவங்களோட கபருடைய ஒரு வெளிச்சத்துக்காக வேண்டி ஏதாவது ஒரு நலவு செய்ய பார்க்கறாங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களால முடியுமான ஏதாவது ஒன்றை வச்சு இன்ஷா அல்லாஹ் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடலும். அதோட இந்த ரெண்டு ஆலிம்களோட நீங்க பேசணும்னு சொன்னா தாராளமாக நீங்க என்ன வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க கதை கேளும். நார்மல் கால் எடுத்தாலும் சரி, அல்லது வாட்ஸ்அப்ல நீங்க பேசினாலும் சரி, நான் அவங்களுடைய கண்டாக்ட் நம்பரை தாரேன். நீங்க தாராளமாக அவங்கள்ட்ட பேசி நீங்க அவங்களுக்கு செய்யக்கூடிய உதவியை செய்யலும். அதோட நான் வந்து அந்த ஆலிம்களுடைய கண்டாக்ட் நம்பரையோ அல்லது வந்து போட்டோவையோ நான் போடாததுக்கு கூட காரணம் வந்து, நீங்க இன்ஷா அல்லாஹ் நேரடியாக நீங்க என்னோட பேசினீங்கன்னு சொன்னா நான் இன்ஷா அல்லாஹ் அதுக்குரிய விளக்கத்தையும் கூட நான் இன்ஷா அல்லாஹ் தருவேன் கட்டாயமாக. அதோட மிக முக்கியமாக ரெண்டு ஆலிம் ரெண்டு ஆலிம்னு சொல்ல போலாக்கி நீங்க நினைப்பீங்க, என்னடா இது ஆலிம்களுக்கு மட்டுமா இந்த சோதனை நீங்க நினைப்பீங்க. ஆலிம்கள் இல்ல, ஆலிம்கள் அல்லாதவங்களுக்கும் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது. அதோட இவங்க ரெண்டு பேரும் வந்து தீனுக்காக வேண்டி கஷ்டப்படுறாங்க. அல்லாவுக்காக வேண்டி இந்த அரபு மதிரசாக்கள்ல உஸ்தாத்மார்களாக டீச் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அவங்க வரக்கூடிய சமுதாயத்தை நல்ல ஒரு சமுதாயமாக உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடியுமான உதவிகளை அவங்களுக்கு தாராளமாக நீங்க செய்யலும். நான் வந்து இந்த யூடியூப்ல மட்டும்தான் நான் ட்ரை பண்றேன்னு நீங்க நினைக்க வேணாம். யூடியூப்ல ஏற்கனவே அந்த பிப்ரவரி 15 கொண்டு போட்டதுக்கு பின்னால நான் வந்து அதே காணொலியை வந்து டிக்டாக்லையும் போட்டேன். அதுக்கு பின்னால வந்து வாட்ஸ்அப் ரீதியில சில வாய்ஸ் நோட்களை வச்சு நான் ட்ரை பண்ணினேன். தனிப்பட்ட ரீதியில நிறைய பேரோட பேசினேன். எந்த ஒண்ணுமே ஹைராக இல்லை. இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக நீங்க உங்களுடைய துவாக்கள்ல அவங்களுடைய விஷயம் ஹைராகிறதுக்காக வேண்டி துவா செய்யுங்க. அதோட முடியுமானவங்க மறக்காம உதவி தாராளமாக செய்யலும். அதோட இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னா லைக் பண்றதோட பிற மக்களோட நீங்க ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களால முடியுமான உதவியில இதுவும் பேசி சேரும், ஷேர் பண்ணுங்க. அதோட புதியவங்க மறக்க வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கன்ல ஆல் கொடுங்க. நாங்க இன்னொரு காணொலியில திரும்ப நாங்க மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.